சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் வந்து எல்லாமே வந்து உடனே திருந்தும்.
இல்லைன்னா அவன் பிறப்புறுப்பை உண்மையாக பச்சையோடு அறக்கணும். அந்த ஒரு தண்டனை தான் நான் கொடுப்பேன்.
தண்டனை ஸ்ட்ரைட்டாக கொடுக்கக்கூடாது. இதில் நம்ம பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சுமுத்து பண்ணிடணும்.
இப்போ வந்து கல்ஃப் கண்ட்ரி, சவுதி அதுலலாம் இந்த மாதிரி தப்பு எது செஞ்சாங்கன்னா ரோட்ல இருந்து தலையை வந்து அப்படியே வெட்டி சீவிடுவாங்க. அந்த மாதிரி வந்து சிவியராக வந்து இங்கேயும் பண்ணணும்.
இதுமாரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு போலீஸுங்களுக்கும் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்.
நாங்கள் என்ன தண்டனை, ஏன்பா இப்படி குழந்தைங்கள கொடுமை படுத்துறீங்க, அது என்ன பண்ணுது பாவம் பச்சை புள்ளைங்க.
டிஎன் பிரைம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டார்வின். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான ஹராஸ்மெண்ட்ஸும் அபியூஸும் தினம் தினம் அதிகமாயிட்டே தான் இருக்கு. அப்படி அந்த குற்றங்களை செய்கிற குற்றவாளிகளுக்கு பொதுமக்கள் என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு சொல்லி பொதுமக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ மேம், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல கேர்ள்ஸ்க்கு நிறைய ஹராஸ்மெண்ட்ஸ், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு அபியூஸ் வந்து ரொம்பவுமே அதிகமாக நடக்குது.
ஆமாம், ஜட்ஜ்மெண்ட் வந்து ரொம்ப சிவியராக இருக்கணும் வந்து இல்லையா?
அதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணுது?
ரொம்ப நாள் கழித்து விசாரித்து இது இம்மிடியட்டாக இது பண்ணி உங்களுக்கான அந்த ஆதாரம் எல்லாம் இருந்துச்சுன்னா உடனே வந்து தூக்கில் போட்டுன்னு என்ன அந்த ஆளு சிவியர் பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் வந்து எல்லாமே வந்து உடனே திருந்தும். இந்த லா அண்ட் ஆர்டரை மிஸ்யூஸ் பண்ணி தான் எல்லாம் ரொம்ப எலாங்கேட் ஆகிட்டு இருக்குது. அது இருக்கக்கூடாது. இம்மிடியட் ஆக்ஷன் ஆகி இம்மிடியட்டாக வந்து எல்லாமே வந்து பண்ணணும். அதுதான் எங்களோட இது.
அது first I think we should educate the boy child. So அது வந்து ஃப்ரம் the beginning வந்து girls are taken for granted சின்ன வயசுலேருந்தே. அதாவது தேர் சீயிங் the parents தானே, அடல்ட்ஸ் அவங்க பார்த்து தான் இது பண்ண. ஸோ அவங்க இப்போ ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கணும். அப்புறம் பாய் சைல்டுக்கு நல்லாவே எஜுகேட் பண்ணணும். Like girls are nowhere inferior to the பாய்ஸ்ன்னு ஒரு எஜுகேட் பண்ணணும். அப்போ I think தென் அந்த மைண்ட் செட் வந்தால் தென் அது வந்து it will it will be helpful நினைக்கிறேன். It can reduce the abuse அப்படின்னு நினைக்கிறேன்.
okay
அதில் வந்து எப்படி பார்க்குறேன்னா, நாட்டில் ஒரு பெண்களுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லாத போது ஒரு திருநங்கைகளுக்கு எங்கேருந்து பாதுகாப்பு இருக்கும் அப்படின்ற ஒரு நினப்பு வந்து வருது. இருந்தாலும் இந்த குழந்தைங்களெல்லாம் இந்த மாரி பண்ணுறது ரொம்ப மன உளைச்சலுக்கு தான், மன கஷ்டம் ஏற்படுது. அது ரொம்ப வேதனையாகவும் மன வருத்தமாகவும் எனக்கு தெரியப்படுது.
இப்போ கொ குழந்தைங்களுக்கு கொ கொடுமையாக நடக்குதுன்னா ஆண்களை சாவதான் அடித்து போட முடியும்.
மேம், பெண்களுக்கும் நிறைய கொடுமைகள் நடக்குது. வரதட்சணை கொடுமை இந்த மாதிரி நிறைய இப்போ ரீசெண்ட் டேஸ்ல அதிகமாயிட்டே இருக்கு.
இப்போ அவங்க கோழைத்தனமாக நடந்துக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஒரு கெத்தாவோ நம்ம வீரப்பா இருக்கணும், ஒரு பயமும் இருக்கக்கூடாது. ஆம்பளைங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அவங்க நம்மளையும் அதுமாரி தான் நடந்துக்கணும்.
குழந்தைங்கள தெய்வமாக பார்க்கணும். அதை விட்டுட்டு அதை வேற மாரி பார்த்தாங்கன்னா அவன் மனுஷனே கிடையாது. எப்பயுமே நம்ம தாய்க்கு பின் தாரன்றோம்ல, அந்த மாதிரி தான் குழந்த, அம்மா மாரி அது.
இப்போ வளர்ந்துச்சுன்னா ஒரு பொட்டை பொண்ணு நாளைக்கு நம்மளுக்கு கஞ்சி வச்சு ஊற்றும், எல்லாம் பண்ணும், எல்லாமே செய்யும். அதை வந்து தாயாக பார்க்கணும். இருக்கிற பரதேசி பண்ணாடிங்க, அது உனக்கு அந்த போதைக்கும் அந்த இதுக்கும் தப்பு பண்ணுறானுங்க. அப்போ என்ன பண்ணணும்னா தண்டனை ஸ்ட்ரைட்டாக கொடுக்கக்கூடாது. இதில் நம்ம பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சுமுத்து பண்ணிடணும். பண்ணிட்டா அவன் என்ன பண்ணுவான்? எதுவும் பண்ண முடியாதுல்ல.
அது என்ன இப்போ குழந்தைங்க என்ன பண்ணும்? அதுங்க எது எது இருக்குது, அது வளர்ச்சி இருக்கிற வரைக்கும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்களெல்லாம் கொடுமை படுத்தக்கூடாது. ஆனால் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு இடத்துல பண்ணுறாங்க.
குழந்தைங்களுக்குமே அப்யூஸ் இப்போ ரொம்ப அதிகமாயிட்டு, அது மாதிரி குழந்தைங்களை அப்யூஸ் பண்ற ஆட்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுப்பீங்க அந்த பிளேஸ்ல நீங்க இருந்தீங்கன்னா?
அ- அதாங்க, நின்ன இடத்துல வேணா அங்கேயே கொண்டுறணும் அவனை வந்து, அங்கேயே கொண்டு வரணும் வந்து. அவன் மற்ற யாரு மேலேயும் கை வைக்க வந்து பயப்படணும் வந்து அந்த அளவுக்கு.
ம்.
அப்படின்னா தான் எல்லாரும் திருந்துவாங்க. யா- தப்பு யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த இது வரும்.
கண்டிப்பா. ம்.
இல்லை, அதான் உடனே வந்து ஷூட் பண்ணி அந்த இடத்த ஆன் the spot உடனே பனிஷ் பண்ணிடணும்.
இப்போ இப்போ வந்து கல்ஃப் கண்ட்ரி, சவுதி அதுலலாம் இந்த மாதிரி தப்பு எது செஞ்சாங்கன்னா ரோட்ல இருந்து தலையை வந்து அப்படியே வெட்டி சீவிடுவாங்க. அந்த மாதிரி வந்து சிவியராக வந்து இங்கேயும் பண்ணணும். அப்பதான் மற்ற பொண்ணுங்களை கை வைக்கும் போது இந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்ற பயம் வந்து வரும்.
கண்டிப்பா.
அது மாதிரி சிவியர் பனிஷ்மெண்ட் வரணும். அதான்
ஓகே.
பேரண்ட்ஸும் கொஞ்சம் பொண்ணுங்க பொம்பளை பிள்ளைங்க வச்சுருக்கவங்க கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறது. ஆனால் இப்போ எங்கேயுமே பசங்களை விட்றதுக்கு பயப்படுற மாதிரி இருக்குது. சுதந்திர நாடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் பொம்பளை பிள்ளைங்க வந்து ஃப்ரீயாக போயிட்டு வரதுக்கு முடிய மாட்டேங்குது இப்போ உள்ள சுச்சுவேஷன்.
கண்டிப்பாம்மா.
நாங்களே வெட்டி தான் சாவடிக்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? இப்போ வந்து போலீஸ் எல்லாம் சரியாக நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தீர்ப்பு சொல்லணும், இதுமாரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு போலீஸுங்களுக்கும் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்.
கட் பண்ணி விட்டு போயினாரு. தூக்கு போட வேணாம், உள்ள ஜெயிலில் போட வேணாம், எதுவுமே போட வேணாம், கட் பண்ணி விட்டு போயினாரு. வெளிநாட்டில் பண்ணுறாங்களே எவ்வளோ பவர் யூடியூப்லாம் முறை முறைக்கு என்ன பண்ணால் கட் பண்ணி விட்டுறான். அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அப்படி பண்ணாதான் பயம் வரும். ஆஹா, இந்த தப்பு பண்ணால் இந்த தண்டனை இருக்குது, சாவுக்கு மேலே தண்டனை இது. ஆம்பளையும் வளர்த்த முடியாது, பொம்பளையும் வளர்த்த முடியாது. ஆனால் இந்த தப்பு பண்ணவே கூடாது யாருமே.
ம்.
ஏன்னா குழந்தை வந்து தெய்வத்துக்கு சமம்.
நான் கொடுக்குற தண்டனை வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அது வந்து என் மனசுலேயே இருக்கட்டும், பரவாயில்ல, நான் சொல்ல விரும்பல.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
ஆஹா, இல்லை இல்லை, இருந்தாலும் நான் வேற ஒரு தண்டனை சொல்கிறேன்.
இல்ல இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
நிற்க வச்சு ஷூட் பண்ணணும். இல்லைன்னா அவன் பிறப்புறுப்பை உண்மையாக பச்சையோட அறக்கணும். அந்த ஒரு தண்டனை தான் நான் கொடுப்பேன். ஏன்னா அதோட வலி வேதனைலாம் எங்களுக்கு நல்லா தெரியும். அதனால அவனுக்கு பச்சையோட எங்களுக்கு வந்து அந்த மறக்கிற ஊசி ஊசி போட்டு தான் செய்வாங்களே தவிர இவங்களுக்கெல்லாம் பச்சையோட செய்யணும் அந்த தண்டனை. சின்ன குழந்தைங்க அதெல்லாம் என்ன நாட்டில் எவ்வளோ வாழ வேண்டிய குழந்தைங்களா இருக்கும். அதுங்க வாழ்க்கை இப்படி கெடுக்கிறது ரொம்ப மன உளைச்சல் தான் நாளாக.
கண்டிப்பாக்கா.
கண்டிப்பாக அதெல்லாம் வந்து இப்போ அவங்களாம் பச்சையோட சாவடிக்கணும், நிற்க வச்சு துடிக்க துடிக்க சாவடிக்கணும்.
ம்.
எனக்கு கையிலலாம் அவங்களாம் மாட்டினாங்களா அந்த வேலையை நான் ஃபஸ்ட்டு முத முறை நான் தான் செய்வேன் தமிழகத்திலேயே.
தண்டனை கொடுக்கறதா இருந்தால் தென் I don't know, நான் தண்டனைன்னு யோஸ்- தண்டனை வந்து I feel it is more, yes, நமக்கு அந்த கோவத்தில் தண்டனை கொடுக்கணுன்ட்டு தோணும். But I think more effective than that, the education and the reason why it should not be done will be more effective than the actual punishment. Punishment வந்து என்ன வேணாலும் கொடுக்கலாம், you can go to any extent, but to be to be effective, I think the education should start from the beginning itself.
நாங்கள் என்ன தண்டனை, ஏன்பா இப்படி குழந்தைங்கள கொடுமை படுத்துறீங்க, அதுங்க என்ன பண்ணுது பாவம் பச்சை புள்ளைங்க, அதுங்களை கொடுமை படுத்தக்கூடாது, அதுக்கு நல்ல இது பண்ணி அதுங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறேன்.
இல்லை, தண்டனை கொடுக்கறதா இருந்தால் நீங்கள் என்ன கொடுப்பீங்க?
தண்டனை கொடுத்தா தான் அவங்க என்ன பே- அவங்க என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் நான் எங்கேயும் போகிறது கிடையாது, வர்றது கிடையாது.
சரி சரி, ஓகே.
வேலை என்னமோ நான்.